வணக்கம். ஆப்பிள் டிவியின் புதுச்சேரியில் இன்றைய முக்கிய நிகழ்வுகள். வணக்கம். இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
puducherry மக்களவைத் தேர்தல் முடிவு ஜூன் நான்காம் தேதி வெளியாக உள்ள நிலையில் வாக்கு எண்ணும் மையங்களில் தொடங்கப்பட்டுள்ள பணிகளை தலைமை தேர்தல் அதிகாரி ஜாதகர், மாவட்ட ஆட்சியர் குலோத்துங்கன் ஆகியோர் ஆய்வு செய்தனர். puducherry ரயில் நிலையத்தில் போதைப்பொருள் தடுப்பு பிரிவு போலீசார் திடீர் சோதனையில் ஈடுபட்ட போது புவனேஸ்வரிலிருந்து வந்த நபரிடமிருந்து ஹான்ஸ் குட்கா உள்ளிட்ட போதைப் பொருட்களை பறிமுதல் செய்தனர். puducherry ஸ்ரீ வேதபுரீஸ்வரர் ஆலய தேர் திருவிழாவை ஆளுநர் ராதாகிருஷ்ணன் உட்பட நூற்றுக்கணக்கான பொதுமக்கள் தேரை வடம் பிடித்து இழுத்து சுவாமி தரிசனம் செய்தனர். தவறான யூகங்களை பொய்யாக்கி பாஜக வெற்றி பெறும் என்றும் மூன்றாவது முறையாக நரேந்திர மோடி பிரதமராக பதவியேற்பார் என்றும் அமைச்சர் நமச்சிவாயம் தெரிவித்துள்ளார்.
இனி விரிவான இன்றைய நிகழ்வுகளின் தொகுப்பு.
puducherry மக்களவைத் தேர்தல் முடிவு ஜூன் நான்காம் தேதி வெளியாக உள்ள நிலையில் வாக்கு எண்ணும் மையங்களில் தொடங்கப்பட்டுள்ள பணிகளை தலைமை தேர்தல் அதிகாரி ஜாதகர், மாவட்ட ஆட்சியர் குலோத்துங்கன் ஆகியோர் ஆய்வு செய்தனர். puducherry மக்களவைத் தேர்தலில் இருபத்து மூன்று தொகுதிகளில் பதிவான மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்கள் puducherry மகளிர் பொறியியல் கல்லூரி மற்றும் மோத்திலால் நேரு அரசு பாலிடெக்னிக் கல்லூரி, puducherry லாஸ்பேட்டை ஆகிய குறிப்பிட்ட வாக்கு எண்ணும் மையங்களில் பாதுகாப்பு அறையில் வைக்கப்பட்டுள்ளன. ஜூன் நான்கன்று முடிவுகள் வெளியாக உள்ள நிலையில் வாக்கு எண்ணும் அறைகளில் விரிவான ஏற்பாடுகள் தொடங்கப்பட்டு செய்யப்பட்டுள்ளன. இரண்டு வாக்கு எண்ணும் மையங்களிலும் எட்டு வாக்கு எண்ணும் அரங்கம் அமைக்கப்பட்டுள்ளது. எந்திரங்களின் நகர்வுகளை காட்சிப்படுத்த தொலைக்காட்சி பெட்டி மற்றும் வாக்கு எண்ணும் பணிகளை பதிவு செய்ய வீடியோ பதிவு குழு ஆகிய அனைத்து வசதிகளும் செய்யப்பட்டுள்ளது. வாக்கு எண்ணும் மையத்தில் மூன்று அடுக்கு பாதுகாப்பு அமைக்கப்பட்டுள்ளது. வாக்கு எண்ணும் மையம் முழுவதும் நூற்றி இருபது கண்காணிப்பு கேமராக்கள் பொருத்தப்பட்டுள்ளது. இதுபோன்று பல்வேறு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இதனை மாநில தேர்தல் அதிகாரி ஜவஹர், மாவட்ட ஆட்சியர் குலோத்துங்கன் ஆகியோர் இன்று பார்வையிட்டு ஆய்வு செய்தனர். puducherry ரயில் நிலையத்தில் போதைப்பொருள் தடுப்பு பிரிவு போலீசார் திடீர் சோதனையில் ஈடுபட்ட போது புவனேஸ்வரிலிருந்து வந்த நபரிடமிருந்து ஹான்ஸ் குட்கா உள்ளிட்ட போதைப் பொருட்களை பறிமுதல் செய்தனர். புதுச்சேரியில் நாளுக்கு நாள் கஞ்சா விற்பனை அதிகரித்து வருகிறது. குறிப்பாக ரயில் மூலமாக புதுச்சேரிக்கு கஞ்சா உட்பட போதைப் பொருட்கள் கடத்தி வரப்படுவதாக புகார்கள் எழுந்து வருகின்றன.
இதனை தடுக்க காவல்துறையும் பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறது. இந்நிலையில் puducherry ஆளுநர் சி பி ராதாகிருஷ்ணன் அவர்கள் கஞ்சா புழக்கத்தை தடுக்க வேண்டும் என்றும் கடந்த சில தினங்களுக்கு முன்பு போலீசாருக்கு உத்தரவிட்டிருந்தார். இதனையடுத்து போதைப்பொருள் தடுப்பு பிரிவு போலீசார் கஞ்சா மற்றும் போதைப்பொருள் புழக்கத்தை தடுக்க பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்றனர். அந்த வகையில் போதைப்பொருள் தடுப்பு பிரிவு இன்ஸ்பெக்டர் தனசேகரன் தலைமையிலான போலீசார் மோப்ப நாயுடன் சென்று puducherry ரயில் நிலையத்தில் அதிரடியாக சோதனையை மேற்கொண்டனர். அப்போது வெளி மாநிலங்களில் இருந்து வரும் பயணிகளின் சோதனை மேற்கொண்டனர். மேலும் புவனேஸ்வரியிலிருந்து புதுச்சேரிக்கு வந்த ரயில் பயணிகளிடம் சோதனை செய்தபோது ஒரு நபர் ஹான்ஸ் குட்கா உள்ளிட்ட போதைப் பொருட்களை மறைத்து வைத்திருந்தது தெரிய வந்தது. இதனைத் தொடர்ந்து போதைப் பொருட்களை பறிமுதல் செய்த போலீசார் அந்த நபரை ஒதியஞ்சாலை காவல் நிலையத்தில் ஒப்படைத்தனர். போதைப் பொருள் தடுப்பு பிரிவு போலீசாரின் திடீர் சோதனையால் ரயில் நிலையத்தில் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது. puducherry ஸ்ரீ வேதபுரீஸ்வரர் ஆலய தேர் திருவிழாவை ஆளுநர் ராதாகிருஷ்ணன் உட்பட நூற்றுக்கணக்கான பொதுமக்கள் தேரை வடம் பிடித்து இழுத்து சுவாமி தரிசனம் செய்தனர். puducherry காந்தி வீதியில் உள்ள ஸ்ரீ வேதபுரீஸ்வரர் கோவில் தேர் திருவிழா இன்று நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினர்களாக துணைநிலை ஆளுநர் சி பி ராதாகிருஷ்ணன், அமைச்சரும் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினருமான லட்சுமி நாராயணன் ஆகியோர் கலந்து கொண்டு தேரை வடம் பிடித்து இழுத்து தொடங்கி வைத்தனர். இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு தேரை வடம் பிடித்து சுவாமி தரிசனம் செய்தனர். திருவிழாவையொட்டி கூடுதல் போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டிருக்கின்றனர். தவறான யூகங்களை பொய்யாக்கி பாஜக வெற்றி பெறும் என்றும் மூன்றாவது முறையாக நரேந்திர மோடி பிரதமராக பதவியேற்பார் என்றும் அமைச்சர் நமச்சிவாயம் தெரிவித்துள்ளார். puducherry பாராளுமன்ற தேர்தல் மேலாண்மை குழு கூட்டம் தனியார் ஹோட்டலில் நடைபெற்றது. பாஜக மாநில தலைவர் எம் பி செல்வகணபதி தலைமையில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் பாஜக வேட்பாளர் அமைச்சர் நமச்சிவாயம் முன்னிலையில் நடைபெற்றது. பாஜக மேலிட பொறுப்பாளர் நிர்மல்குமார் சுரானா சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டார். அமைச்சர் சாய்ஜி சரவணன், சட்டமன்ற உறுப்பினர்கள் மற்றும் கட்சியின் நிர்வாகிகள், பொறுப்பாளர்கள் ஆகியோர் கலந்து கொண்டனர். இக்கூட்டத்தில் பேசிய அமைச்சர் நமச்சிவாயம் அவர்கள் அனைத்து தவறான யூகங்களையும் தவிடு பொடியாக்கி வெற்றி பெறுவது உறுதி என்றும் வருகின்ற ஜூன் நான்காம் தேதி நரேந்திர மோடி மூன்றாவது முறையாக பதவியேற்பார் என்றார். அரியாங்குப்பம் மார்க்கெட்டில் ஆக்கிரமிப்புகள் அகற்ற ஆணையர் ரமேஷ் தலைமையில் நடைபெற்றது. puducherry அரியாங்குப்பம் கொம்யூன் பஞ்சாயத்து எதிரே தினசரி மார்க்கெட் உள்ளது. இங்கு வியாபாரிகள் பலர் நடைபாதையை ஆக்கிரமித்து வியாபாரம் செய்து வந்தனர். மார்க்கெட்டிற்கு செல்லும் பொதுமக்கள் நடந்து செல்ல வழியில்லாமல் அவதி அடைந்து வந்த நிலையில் இதுகுறித்து பொதுமக்கள் அரியாங்குப்பம் கொம்யூன் பஞ்சாயத்தில் புகார் தெரிவித்தனர். இதன் அடிப்படையில் மார்க்கெட் பகுதியில் சாலையோரம் உள்ள ஆக்கிரமிப்புகளை இன்று காலை ஆணையர் ரமேஷ் தலைமையில் மேலாளர், இளநிலை பொறியாளர், வருவாய் ஆய்வாளர்கள், அரியாங்குப்பம் காவல்துறையினர் மற்றும் ஊழியர்கள், துப்புரவு பணியாளர்கள் ஆகியோர் குப்பை லாரி வண்டி மற்றும் ஜேசிபி எந்திரம் மூலமாக ஆக்கிரமிப்புகளை அகற்றும் பணியில் ஈடுபட்டனர். நடைபாதையை ஆக்கிரமித்து வியாபாரம் செய்தால் பொருட்கள் பறிமுதல் செய்யப்படுவதுடன் உரிமமும் ரத்து செய்து சீல் வைக்கப்படும் என்றும் வியாபாரிகளுக்கு எச்சரிக்கை விடுத்தனர். மடுகரை பட்டாம்பாக்கம் செல்லும் சாலை பகுதியில் கொட்டப்பட்டுள்ள கோழி கழிவுகள் அதிரடியாக அகற்றப்பட்ட நிலையில் நீர்நிலை பகுதிகளில் கோழி கழிவுகளை கொட்டுபவர்கள் மீது கடுமையான நடவடிக்கை பாயும் என்று ஆணையர் எச்சரிக்கை விடுத்துள்ளார். நெட்டப்பாக்கம் பஞ்சாயத்துக்குட்பட்ட மடுகரை பட்டாப்பாக்கம் செல்லும் பிரதான சாலையில் உள்ள ஏரிக்கரை பகுதியில் கோழி கழிவுகளை சமூக விரோதிகள் சிலர் மூட்டை மூட்டையாக வீசி சென்றிருக்கிறார்கள். இதனால் தற்போது பெய்து வரும் மழையினால் சுகாதார சீர்கேடு ஏற்பட்டு நோய் தொற்று ஏற்படும் நிலை உருவானது. இதுகுறித்து செய்திகள் பல்வேறு ஊடகங்களில் வெளியான நிலையில் நெட்டப்பாக்கம் கொம்யூன் பஞ்சாயத்து ஆணையர் ரமேஷ் மற்றும் அதிகாரிகள் சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்று கோழி கழிவுகள் அனைத்தையும் முற்றிலுமாக அகற்றி நடவடிக்கையை மேற்கொண்டனர். மேலும் பேருந்து நிலைய பகுதி, சாராய கடை பகுதி ஆகிய இடங்களில் உள்ள குப்பைகளையும் அகற்றி தூய்மையாக மாற்றினர். இந்நிகழ்வில் உதவி பொறியாளர் ராமலிங்கேஸ்வரராவ், இளநிலை பொறியாளர் ஐயப்பன் மற்றும் அதிகாரிகள் உடனிருந்தனர். மேற்கொண்டு பொது இடங்கள் மற்றும் நீர்நிலை பகுதிகளில் கோழி கழிவுகளை கொட்டுபவர்கள் மீது அபராதம் விதிக்கப்படும் என்றும் மீறினால் கடைக்கு சீல் வைக்கப்படும் என்றும் எச்சரிக்கை விடுத்திருக்கிறார்கள். விழுப்புரம் we are S பொறியியல் கல்லூரியில் இலகு ரக ராக்கெட் மாதிரி அறிமுக நிகழ்ச்சி நடைபெற்றது. விழுப்புரம் we are S தனியார் பொறியியல் மற்றும் தொழில்நுட்ப கல்லூரியில் தனியார் நிறுவனமான ஏரோகிரீன் டெக்னாலஜிஸ் மூலமாக இலகு ரக ராக்கெட் மற்றும் ரோபோக்கள் ஆராய்ச்சிக்கான புரிந்துணர்வு ஒப்பந்தம் சமீபத்தில் கையெழுத்தானது. இதன் தொடர்ச்சியாக we are S கல்லூரி வளாகத்தில் இலகு ரக ராக்கெட் மாதிரி அறிமுக நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் ஏரோகிரீன் டெக்னாலஜிஸ் நிறுவனத்தின் தலைவர்கள் ராஜ மனோகரன், கோவிந்தராஜ் மற்றும் பொறியியல் மற்றும் தொழில்நுட்ப கல்லூரியின் தலைவர் சரவணன், முதல்வர் அன்பழகன் ஆகியோர் இலகு ரக ராக்கெட் மாதிரியை அறிமுகம் செய்து வைத்தனர். நிகழ்ச்சியில் வேலைவாய்ப்பு அதிகாரி ஜோசப், இசிஇ துறை தலைவர் சாதிக் பாஷா, மெக்கானிக்கல் துறை தலைவர் பெருமாள் மற்றும் நிர்வாகிகள் உடனிருந்தனர். இதுகுறித்து ஏரோகிரீன் டெக்னாலஜிஸ் நிர்வாகிகள் கூறுகையில், ஏரோகிரீன் டெக்னாலஜிஸ் நிறுவனம் பேரிடர்கால மீட்பு மற்றும் அவசர உதவிக்கு தேவைப்படும் இலகு ரக ராக்கெட் அறிமுகம் செய்ய உள்ளது. இதற்கான முன்னோட்டமும் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. சுமார் பதினொன்று புள்ளி நாற்பத்து ஐந்து கோடி மதிப்பில் இந்த இலகு ரக ராக்கெட் உருவாக்கப்படுகிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது என்றார்.
புத்த பூர்ணிமாவை முன்னிட்டு வருகின்ற இருபத்தி மூன்றாம் தேதி puducherry ஜிப்மர் மருத்துவமனையின் புறநோயாளிகள் பிரிவு இயங்காது என்று நிர்வாகம் அறிவிப்பு வெளியிட்டுள்ளது. puducherry ஜிப்மர் இயக்குநர் அலுவலகம் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், மத்திய அரசு விடுமுறை தினமாக வருகின்ற இருபத்தி மூன்றாம் தேதி புத்த பூர்ணிமாவை அறிவித்துள்ளது. எனவே puducherry ஜிப்மரின் வெளிப்புற நோயாளிகள் பிரிவு நாளை இயங்காது என்று நோயாளிகள் வருவதை தவிர்க்க வேண்டும். ஆனாலும் அவசர பிரிவு சேவைகள் அனைத்தும் வழக்கம் போல இயங்கும் என்றும் அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. பொது இடங்களில் குப்பைகளை கொட்டுபவர்களுக்கு இனி அபராதம் விதிக்கப்படும் என்று உழவர்கரை நகராட்சி எச்சரிக்கை விடுத்துள்ளது. உழவர்கரை நகராட்சி ஆணையர் சுரேஷ்ராஜ் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், உழவர்கரை நகராட்சியின் முக்கிய சாலை பகுதிகளை சுத்தமாகவும் சுகாதாரமாகவும் பாதுகாக்க நகராட்சியில் உள்ள முதன்மை திருமண மண்டபங்கள், வணிக வளாகங்கள் மற்றும் உணவகங்களில் இருந்து வரும் குப்பைகளை சாலையோர குப்பை தொட்டிகளில் போட வேண்டாம். அதற்கு பதிலாக மக்கும் மக்காத குப்பைகளை பிரித்து பைகளில் சேகரித்து வைக்க வேண்டும். அதன்படி தங்கள் பகுதிகளுக்கு வரும் ஸ்விட்சார் கார்ப்பரேஷன் நிறுவன ஊழியர்களிடம் நேரில் குப்பைகளை வழங்க வேண்டும். குப்பைகளை அகற்றுவதற்கு நகராட்சி சுகாதார பிரிவு குழு அமைக்கப்பட்டுள்ளது. ஆகவே குப்பைகளை பொது இடங்களில் கொட்டுபவர்களுக்கு அபராதம் விதிக்கப்படும். மீறி குப்பைகளை பொது இடங்களில் கொட்டினால் சம்பந்தப்பட்ட வணிக நிறுவனங்களுக்கு அதிகபட்ச அபராதம் விதிக்கப்படுவதுடன் உரிமமும் ரத்து செய்யப்படும் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. puducherry காந்தி வீதியில் உள்ள ஆக்கிரமிப்புகளை நகராட்சி ஆணையர் கந்தசுவாமி தலைமையில் ஐம்பதுக்கும் மேற்பட்ட நகராட்சி ஊழியர்கள் அகற்றினர். puducherry காந்தி வீதியில் சாலையை ஆக்கிரமித்துள்ள கடைகளால் போக்குவரத்து நெரிசல் ஏற்படுவதாக puducherry நகராட்சிக்கு தொடர்ந்து புகார் வந்தது. இதனைத் தொடர்ந்து நகராட்சி ஆணையர் கந்தசுவாமி கடந்த வாரம் நேரடியாக சென்று ஆய்வு மேற்கொண்டு ஆக்கிரமிப்புகளை அகற்றுமாறு வியாபாரிகளுக்கு எச்சரிக்கை விடுத்திருந்தார். மேலும் நேற்று நகராட்சி ஊழியர்கள் சாலையை ஆக்கிரமித்துள்ள கடைகளுக்கு நோட்டீஸ் வழங்கி எச்சரிக்கை விடுத்தனர். இந்நிலையில் நகராட்சி ஆணையர் கந்தசுவாமி தலைமையில் ஐம்பதுக்கும் மேற்பட்ட நகராட்சி ஊழியர்கள் போலீசார் பாதுகாப்புடன் காந்தி வீதியிலுள்ள ஆக்கிரமிப்புகளை ஜேசிபி எந்திரம் மூலமாக அகற்றும் பணியில் ஈடுபட்டனர். இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து ஒரு சில வியாபாரிகள் நகராட்சி ஊழியர்களுடன் கடும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். இதனால் அப்பகுதியில் பதட்டமான சூழல் நிலவியது. வாக்குவாதத்தில் ஈடுபட்ட வியாபாரிகளை பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்த போலீசார் அப்புறப்படுத்தினர். இதனைத் தொடர்ந்து ஆக்கிரமிப்பு பணிகள் அகற்றும் பணி நடைபெற்றது.
மங்களம் தொகுதிக்குட்பட்ட ஆச்சாரியபுரம் மூகாம்பிகை நகரிலுள்ள செம்மண் சாலையில் மழைநீர் தேங்கி சேறும் சகதியுமாக உள்ளதால் விரைந்து நடவடிக்கை எடுக்க வேண்டுமென்று அப்பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்திருக்கிறார்கள். புதுச்சேரி மங்களம் தொகுதிக்குட்பட்ட ஆச்சாரியபுரம் மூகாம்பிகை நகர் பகுதியில் கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டில் மூகாம்பிகை நகர் மூன்றாவது குறுக்கு தெருவில் பூமி பூஜை செய்து சாலைகள் மேம்படுத்த பணிகள் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து அதே பகுதியில் உள்ள நான்காவது குறுக்கு வீதியில் செம்மண் சாலை அமைக்கப்பட்டு மக்களின் பயன்பாட்டில் உள்ளது. அப்பகுதியில் உள்ள செம்மண் சாலையானது தற்போது பெய்த மிதமான மழையால் மிகவும் சேதம் அடைந்துள்ளது. இதனால் வாகன ஓட்டிகள் மண் சறுக்கி கீழே விழுகின்றனர். எனவே விரைந்து சீரமைக்க வேண்டும் என்றும் அப்பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்திருக்கிறார்கள். அரசு நிர்ணயம் செய்த கல்வி கட்டணத்தை விட தனியார் பள்ளிகள் கூடுதல் கட்டணங்களை வசூலிப்பதாக புதுவை மாநில முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் சுவாமிநாதன் அறிக்கை. புதுவை மாநில முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் சுவாமிநாதன் விடுத்துள்ள அறிக்கையில், புதுச்சேரி மாநில கல்வித்துறையில் அரசு நிர்ணயம் செய்த கல்வி கட்டணத்தை விட கூடுதல் கட்டணம் பல தனியார் பள்ளிகளில் வசூல் செய்கிறார்கள். இதனால் பெற்றோர்கள் மற்றும் மாணவ மாணவிகள் பாதிக்கப்பட்டு வருகிறார்கள். நூறு சதவிகிதம் தேர்ச்சி பெற வேண்டும் என்ற நோக்கத்தில் சில தனியார் பள்ளிகள் எல்கேஜி முதல் ஒன்பதாம் வகுப்பு வரை அதே பள்ளியில் கல்வி பயின்று அதிக மதிப்பெண் பெற முடியாத சூழ்நிலை உருவாகும் போது அவர்களுக்கு சம்பந்தப்பட்ட பள்ளி ஒன்பதாம் வகுப்பில் டிசி மாற்று சான்றிதழ் கொடுப்பது கண்டனத்துக்குரியது. மேலும் பத்தாண்டுகள் தொடர்ந்து கல்வி கட்டணத்தை வசூல் செய்துவிட்டு ஒன்பதாம் வகுப்பில் அவர்களை வெளியில் அனுப்பினால் கல்வித்துறை உடனடியாக சம்பந்தப்பட்ட பள்ளியின் அங்கீகாரத்தை ரத்து செய்ய வேண்டும். ஆனால் கல்வித்துறையில் சில அதிகாரிகள் தனியார் பள்ளிகளின் ஏஜென்ட்டுகள் போல செயல்பட்டு வருகிறார்கள். கல்வித்துறை ஒவ்வொரு ஆண்டும் தனியார் பள்ளிகளின் கல்வி கட்டணம் பற்றி விவரங்களை வெளியிட வேண்டும். மேலும் ஒவ்வொரு ஆண்டும் அனைத்து பள்ளிகளும் நிர்ணயிக்கப்பட்ட கல்வி கட்டணத்தை வசூல் செய்யப்படுகிறதா என்பதை கண்டறிய குழு அமைக்க வேண்டும். பல பள்ளிகளில் ரசீது இல்லாமல் பிளாக் மணி போல பணத்தை வசூல் செய்து வருகின்றனர். புதுச்சேரி ஆளுநர் இது சம்பந்தமாக ஆய்வு செய்ய வேண்டும். நடுத்தர மக்கள், மாணவர்கள் தொடர்ந்து பாதிக்கப்பட்டு வருகிறார்கள். கூடுதல் கட்டண வசூல் செய்யும் தனியார் பள்ளியின் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும். கல்வி கட்டணம் குறித்து புகார் அளித்தால் சம்பந்தப்பட்ட பள்ளி மாணவர்களை மிரட்டி வருகிறது. மேலும் அனைத்து அரசு பள்ளிகளிலும் மற்றும் தனியார் பள்ளிகளிலும் ஜாதி சான்றிதழ் பள்ளியில் வழங்க ஏற்பாடு செய்ய வேண்டும். மாணவர்கள் தொடர்ந்து ஜாதி சான்றிதழ், இருப்பிட சான்றிதழ் போன்றவற்றை பெறுவதற்கு அவதிப்பட்டு வருகிறார்கள். மேலும் ஒருவர் பத்தாம் வகுப்பில் ஜாதி சான்றிதழ் எடுத்தால் பன்னிரெண்டாம் வகுப்பில் மீண்டும் ஜாதி சான்றிதழ் கேட்பது தவறான உதாரணமாகும். இரண்டாண்டில் ஒருவருடைய ஜாதி எப்படி மாறும் என்பதை அதிகாரிகள் விளக்க வேண்டும்.
மாணவர்களுடைய நலன் காக்க எளிய முறையில் சான்றிதழ் வழங்க சம்பந்தப்பட்ட துறை முன்வர வேண்டும். இதன் காரணமாக பல மாணவர்கள், பெற்றோர்கள் தொடர்ந்து மன உளைச்சலுக்கு ஆளாகி வருகிறார்கள். முதல்வர் மற்றும் ஆளுநர் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. காரைக்கால் அடுத்த திருநள்ளாறு ஸ்ரீ சனீஸ்வர பகவான் ஆலயத்தில் வைகாசி பிரம்மோற்சவ விழாவில் இறுதி நாளான இன்று தெப்போற்சவத்தில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். காரைக்காலை அடுத்த திருநள்ளாற்றில் அமைந்துள்ள உலக பிரசித்தி பெற்ற ஸ்ரீ தர்ப்பரீஸ்வரர் தேவஸ்தானம் ஸ்ரீ சனி பகவான் ஆலயத்தில் பிரம்மோற்சவ விழா கடந்த மாதம் ஐந்தாம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. விழாவின் நிறைவு நாளான இன்று தெப்போற்சவம் நடைபெற்றது. இந்த தெப்போற்சவ விழாவானது ஆலயத்தின் எதிரே உள்ள பிரம்ம தீர்த்தத்தில் மின் விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்ட தெப்பத்தில் சுவாமி அம்பாள் எழுந்தருளி பக்தர்களுக்கு காட்சியளித்தார். பிரம்மோற்சவ விழாவின் தெப்போற்சவம் நடைபெற்றது. சிவாச்சாரியார்கள் வேத மந்திரங்கள் ஓத, மங்கள வாத்தியங்கள் முழங்க சுவாமிகள் மூன்று முறை தெப்பத்தில் வலம் வந்தனர். தெப்போற்சவ விழா நடைபெற்றது. நிகழ்ச்சியில் தருமபுர ஆதீன ஸ்ரீமத் சிவகுருநாத தம்பிரான் சுவாமிகள், ஆலய நிர்வாக அதிகாரி உள்ளிட்ட திரளான பக்தர்கள் இதில் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். வில்லியனூரை அடுத்த தமிழக பகுதியான பெரம்பை ஸ்ரீ ஏழை மாரியம்மன் கோவிலில் ஊரணி பொங்கல் பார்சாகை வார்த்தல் செடல் தரித்தல் நிகழ்ச்சியில் திரளான பொதுமக்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். வில்லியனூரை அடுத்த தமிழக பகுதியான விழுப்புரம் மாவட்டம் வானூர் வட்டம் பெரம்பை கிராமத்தில் திருக்கோவில் கொண்டு எழுந்தருளிருக்கும் அருள்மிகு ஸ்ரீ ஏழை மாரியம்மன் கோவில் திருவிழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. இதில் நேற்று முன்தினம் அய்யனாரப்பன் ஆலயத்தில் ஊரணி பொங்கல் வைத்தல் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் திரளான பொதுமக்கள் கலந்து கொண்டு பொங்கல் வைத்து அம்மனை வழிபட்டனர். இதனைத் தொடர்ந்து பொறையாத்தம்மன் ஆலயத்தில் சுவாமி வர்ணிக்கப்பட்டு கரகம் எடுக்கப்பட்டது. தொடர்ந்து பொதுமக்கள் பொங்கல் பானையுடன் ஊர் முழுவதும் வலம் வந்து ஏழை மாரியம்மன் ஆலயத்தில் பொங்கல் வைத்து படைத்து சுவாமி தரிசனம் செய்தனர். இரவு ஸ்ரீ விநாயகர், ஸ்ரீ முருகன், ஸ்ரீ அய்யனாரப்பன், பூரணி பொற்கலை சுவாமிகளின் வீதி உலா மின் அலங்காரத்துடன் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து நேற்று அம்மனுக்கு பார்சாகை வார்த்தல் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு அம்மனுக்கு கூழ் மற்றும் கஞ்சி ஊற்றி தங்களது வேண்டுதலை நிறைவேற்றினர். மாலை நடைபெற்ற செடல் திருவிழாவில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு செடல் தரித்து தங்களது வேண்டுதலை நிறைவேற்றினர். இரவு காத்தவராயன் சுவாமிக்கு கும்பம் படைத்தல் நிகழ்ச்சி நடைபெற்றது. தொடர்ந்து இரவு ஸ்ரீ ஏழை மாரியம்மன் சுவாமி வீதி உலா மின் அலங்காரத்துடன் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து தெருக்கூத்து நாடகம் நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை பெரம்பை கிராமவாசிகள் வெகு சிறப்பான முறையில் செய்திருந்தனர்.
புதுச்சேரி அருள்மிகு கதிர்வேல் எழுந்தருளியுள்ள சுப்பிரமணிய சுவாமி அவதார வைகாசி விசாகத்தை முன்னிட்டு நூற்றி எட்டு பால்குட அபிஷேகம் மற்றும் நூற்றி எட்டு சங்கு அபிஷேகம் நடைபெற்றது. புதுச்சேரி கதிர்காமம் அருள்மிகு கதிர்வேல் சுவாமி ஆலயத்தில் எழுந்தருளியுள்ள அருள்மிகு சுப்பிரமணிய அவதார வைகாசி விசாகத்தை முன்னிட்டு நூற்றி எட்டு பால்குட ஊர்வலம் மற்றும் நூற்றி எட்டு சங்காபிஷேக வைபவ விழா நடைபெற்றது. இதற்காக காலை ஏழு மணிக்கு நூற்றி எட்டு சங்கு ஸ்தாபனம் செய்யப்பட்டு தொடர்ந்து நூற்றி எட்டு பால்குடங்கள் அருள்மிகு முத்துமாரியம்மன் ஆலயத்திலிருந்து புறப்பட்டு மாட வீதி வழியாக வலம் வந்து முருகன் ஆலயத்தை வந்தடைந்தது. அங்கு நூற்றி எட்டு பால்குடத்தில் சுவாமிக்கு மகா அபிஷேகமும் ஆராதனையும் நடைபெற்றது. தொடர்ந்து நூற்றி எட்டு சங்காபிஷேகம் நடைபெற்றது. இதில் தீபாராதனையும் காண்பிக்கப்பட்டது. மேலும் உட்பிரகார உற்சவம் நடைபெற்றது. தொடர்ந்து கலந்து கொண்ட பக்தர்களுக்கு பிரசாதங்களும் வழங்கப்பட்டன. குழந்தை பாக்கியம் இல்லாத தாய்மார்கள் மற்றும் திருமணமாகாத கன்னி பெண்கள் உடனடியாக திருமணம் ஆகிறது என்பது ஐதீகம். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை கோவில் நிர்வாக அதிகாரி இளங்குமரன் மற்றும் உபயதாரர் வெள்ளாளர் வீதி கிருஷ்ணமூர்த்தி குடும்பத்தார் உள்ளிட்ட பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டனர். புதுச்சேரி அருகே உள்ள சிங்கிரிக்குடியில் எழுந்தருளியுள்ள அருள்மிகு லக்ஷ்மி நரசிம்மர் பிரம்மோற்சவ விழாவை முன்னிட்டு நடைபெற்ற திருத்தேரோட்டத்தில் ஆயிரக்கணக்கானோர் பங்கேற்றனர். புதுச்சேரி அருகே சிங்கிரிக்குடியில் அமைந்துள்ள புகழ்பெற்ற அருள்மிகு லக்ஷ்மி நரசிம்ம சுவாமி திருக்கோவிலில் இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு பிரம்மோற்சவ விழா பதினான்காம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. இதனைத் தொடர்ந்து தினந்தோறும் பல்வேறு வாகன சேவையுடன் நரசிம்மர் எழுந்தருளி பக்தர்களுக்கு காட்சியளிக்க உள்ளார். தொடர்ந்து அலங்கரிக்கப்பட்ட லக்ஷ்மி நரசிம்மர் தேரில் வைக்கப்பட்டு ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வடம் பிடித்து கோவிந்தா கோவிந்தா கோஷத்துடன் தேரினை முக்கிய வீதிகளின் வழியாக இழுத்து சென்றனர். இதில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்று வடம் பிடித்து இழுத்து நரசிம்மரை வழிபட்டனர்.
வணக்கம். ஆப்பிள் டிவியில் புதுச்சேரியில் இன்றைய நிகழ்வுகள் இத்துடன் நிறைவடைந்தது. நன்றி, வணக்கம்.